நம்முடைய நாட்டில் எத்தனை பிழைகள் நடந்தாலும் நான் ஒண்ணு சொல்றேங்க, நம்ம நாட்டுக்கும் வெளிநாட்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா? வெளிநாட்டுல அமெரிக்காவுல ஒரு அதிபர் ஒரு பெண்ணோடு பாலியல் ரீதியாக தவறான உறவு வைத்திருந்தார் என்பதை நிரூபிக்கப்பட்டவுடன் அவருடைய பதவி பறிபோனது. அந்த நாட்டில் எல்லோரும் அதை அனுமதித்தார்கள். ஆனா நம்ம நாட்டுல நான் யோசிச்சு பார்க்கிறேன், நம்ம நாட்டுக்கும் அவனுக்கும் என்ன தெரியுமா அங்க வித்தியாசம்? அமெரிக்காக்காரன் இப்படி நினைக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சூட்சுமமா நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இது. அமெரிக்காக்காரன் இப்படி நினைக்கிறான், ஏ நான் எப்படி வேணாலும் இருப்பேன், என்ன ஆட்சி செய்யறவன் ஒழுக்கமா இருக்கணும். நாம என்ன நினைக்கிறோம்னா, நாம எல்லாம் ஒழுக்கமா இருக்கணும், நமக்கு ஆட்சி செய்யறவன் எப்படி வேணாலும் இருக்கலாம். இது நம்முடைய முட்டாள்தனம் என்கிறேன். நாம் எங்கிருந்து தொடங்குவது? ஒன்னும் இல்லைங்க, கார் ஓட்டிட்டு போறாங்க சிகாகோவில இருந்து செயின்ட் லூயிஸ்க்கு. வண்டி ஓட்டிட்டு போறவன் 220க்கு ஓட்டிட்டான். போலீஸ்காரன் அப்பவே லைட் அடிச்சு பிடிச்சிட்டான். பிடிச்ச உடனே கொண்டு வந்து நிறுத்தி, காரை நிறுத்தி அவன் கிட்ட இருந்து செக்யூரிட்டி நம்பர், லைசன்ஸ் எல்லாத்தையும் கேட்டான். $150 ஸ்பாட் ஃபைன். இந்தியாவில் சேர்ந்தவர் தான் அவரு. ஸ்பாட் ஃபைன் கட்டினாங்க. கட்டி முடிச்சுட்டு வண்டி எடுத்துட்டு போலான்னா அவர் பக்கத்துல உட்கார்ந்து இருந்தார்ல, அந்த ஆள் கிட்ட அந்த போலீஸ்காரன் லைசன்ஸ் கேட்டான். Gentleman, do you have licence? Yes sir அப்படின்ட்டு அவர் எடுத்து காட்டினார். உடனே அவருக்கு $75 ஃபைனு. ஏன்னா உனக்கு வண்டி ஓட்ட தெரியும்ல, உன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற ஒருத்தன் தப்பா ஓட்டும் போது நீ வாயை பொத்திக்கிட்டு சும்மா இருந்தல்ல, அதுக்காக உனக்கு $75 சொல்ற நாடு அமெரிக்கா. நம்ம நாட்டுல தவறு செய்கின்றவர்கள் தான் பாராட்டு பெறுகிறார்கள் தெரியுமா உங்களுக்கு? மாப்பிள்ள அங்க போலீஸ்காரர் நிக்கிறாரு, அந்த பக்கமா போயிராதேன்னு இங்கேயே லைட் அடிச்சுட்டு போறான். ஏன்னா போலீஸ்காரன் நிக்கக்கூடிய சூழல்ல அவருடைய தன்மைகள் சரியில்லாத காரணத்தினால் இவர்களுடைய தன்மையும் கெட்டு போய் இரண்டு நிலைகளிலும் குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடாக இந்த நாடு இருக்கிறது. நான் ஒரு சிந்தனைக்காக உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆய்ந்த அவையாக இருக்கிறது, கையளவுதான் இருக்கிறீர்கள், இருந்தாலும் ஆழமாக கேட்கிறீர்கள் என்பதற்காக சொல்லுகிறேன். அப்துல் கலாம் அவர்கள் ஒரு நாள் தன்னுடைய அந்த பேட்டியை 26ஆம் தேதி ஜனவரி மாசம் குடியரசு நாளுக்கு தந்து கொண்டிருந்தார். நான் கேட்க நேர்ந்தது. அவர் சொன்னார், சிங்கப்பூர்ல நடக்கிறத விட இந்தியாவுல சட்ட மீறுதல்கள் நடக்குது. சாதாரணமா தெருவுல ஒருத்தன் துப்புறான், ஆனா சிங்கப்பூர்ல இவனே போனா துப்புறது இல்ல, அவனே இந்தியா வந்தா துப்பிடுறான். என்ன ஆட்டிடியூட் ப்ராப்ளம் அப்படின்ட்டு அவர் சொல்றாருங்க. ஒரு ஜனாதிபதி அளித்த அந்த பேட்டி. அவர் சொன்னார், சட்டங்கள் கடுமையாக இருக்கின்றன என்கின்ற காரணத்திற்காக சிங்கப்பூரில் ஒருவன் தவறு செய்யாமல் இல்லை.
இந்த நாட்டில் சட்டம் இல்லை என்பதற்காக ஒருவன் குற்றம் செய்கிறான் என்பதனை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். சிங்கப்பூரில் குற்றங்கள் குறைவாக நடப்பதற்கும் இந்தியாவில் குற்றங்கள் அதிகமாக நடப்பதற்கும் காரணம் அணுகுமுறை என்று சொன்னார். என்ன அணுகுமுறை தெரியுமா? ஒருத்தன் எச்சி துப்ப போனா பக்கத்துல இருக்கிறான்ல, அவனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய அவமானத்திற்கு பயந்து இவன் எச்சில் வாய்க்குள்ளேயே விழுங்கி விடுவான், இவன் வெளியில் எச்சில் துப்புவதில்லை. சிங்கப்பூர்ல. நம்ம ஊர்ல சக மனிதனுக்கான மரியாதையை நாம் கொடுப்பது இல்லை. சக மனிதனுக்கான மரியாதை கொடுக்கப்படாத வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் நம்முடைய நாட்டிலே ஏற்படும் என்பது கனவுதான்.